வணக்கம். உங்கள் அனைவருக்கும் சகல ஐஸ்வர்யம் உண்டாகட்டும். நான் உங்கள் வெற்றிவேல் குருஜி, முருகன் உபாசகர். இன்னைக்கு இந்த வீடியோவில் எதை பற்றி தெரிஞ்சுக்க போறீங்கன்னா, குழந்தைங்க வந்து நிறைய பசங்க வந்து மிரண்டு மிரண்டு அழுவும். தூக்கத்தில் வந்து அது தூங்கினே இருக்கும், திடீர்னு எழுந்து அழுவும். அது எதுக்கு அழுவுதுன்னே தெரியாது. அந்த அளவுக்கு வந்து நம்மளுக்கும் புரியாது எதுக்கு கத்துதுன்னு. அதுக்கு வந்து நான் சொல்கிற மாரி செஞ்சீங்கன்னா வச்சு உங்களுக்கு வந்து அந்த குழந்தை வந்து மிரண்டு மிரண்டு அழுவது, ஒரு தோஷம் இருந்தாலும் நீங்கிடும். என்ன பண்ணுறீங்க, வெள்ளை எருக்கும் செடி எங்கே இருக்குதுன்னு பார்த்து வச்சுக்கிங்க. அந்த வெள்ளை எருக்கும் செடி வந்து கிழக்கு பார்த்து போகிற வேரை என்ன பண்ணுறீங்க, களி க கருங்கல் எடுத்து நோண்டுங்க. நோண்டி அந்த வேரை வந்து கத்தியால் வெட்டாமல் கையால் பிச்சு உடச்சி எடுத்துங்க. உடச்சி எடுத்தாந்து அந்த த- வேரை வந்து தண்ணியில் மஞ்சள் தண்ணி வச்சு அலம்பிட்டு அதை சின்னதாக உடச்சிங்க. ஒரு வெள்ளி தாயத்தை ஒன்று வாங்கிக்கிங்க. தாயத்தை வாங்கி கோயிலில் வந்து ஏதாச்சும் ஒரு கோயிலில் போயிட்டு விபூதி கொஞ்சம் வாங்கின்னு வந்து அந்த விபூதி அந்த தாயத்தை உள்ள போட்டு, இந்த வேர் வெள்ளை இருக்கும் செடி வேர் இருக்குது இல்லையா, இந்த வேரை உடச்சி அது உள்ளே போட்டு அது மூடியை போட்டு நல்லா ஒட்டிடுங்க. ஒட்டினீங்கன்னா நல்லா ஒட்டிக்கும், கைட்டிங்கன்னு வராது. அதுக்கப்புறம் பூஜை ரூமில் வச்சு சாமி கிட்ட வேண்டி, என் குழந்தைக்கு எதுவுமே ஆகக்கூடாது, காற்று கருப்பு அண்டக்கூடாது, திருஷ்டி வரக்கூடாது, எந்த ஒரு இதுவும் கெட்ட சக்தி நாடக்கூடாதுன்னு வேண்டி குழந்தையோட இடுப்பில் கட்டி விடுங்க. கட்டி விட்டிங்கன்னா குழந்தைக்கு வந்து அந்த மிரண்டு மிரண்டு அழுவது, பழந்தச்சோட ஒரு மாதிரியா தோஷம் தாங்கிறது, ஒரு மாதிரி அந்த குழந்தைங்க வந்து அந்த பச்சையில் தாங்கிறது, இந்த மாதிரி தோஷம் ஒன்று இருக்கும். அதுக்கு அதெல்லாம் வந்து சரி பண்ணிடும். குழந்தை வந்து நல்லா ஒரு ஆரோக்கியமாக இருக்கும். நான் சொன்னபடி செஞ்சு உங்களுடைய வாழ்க்கையில் வளம் பெற்று நலம் பெறுங்க. நன்றி, வணக்கம்.